வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரத்னவேலு வந்து ரேணுகா கழுத்தில் வந்து தாலி கட்ட சொல்கிறாங்க நம்ம வேலனை. செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் ஜானகி வந்து தடுத்து நிப்பாட்ட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வள்ளி வந்து ஃபோன் பண்ணி ஜானகியை வந்து எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேம்மா, நான் அப்பா கிட்ட வந்து உங்களை வர சொல்ல வந்து அவரும் சம்மதம் சொல்லிட்டாரு, நீங்கள் நான் நாளைக்கு வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் முதல்ல வந்து மண்டபத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் கிளம்பி வரேன், என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக நான் வராமல் இருக்கக்கூடாது, அந்த தர்மலிங்கமாக நானானு மோதி பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஜானகி அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே இந்த பக்கம் மண்டபத்தில் எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. அப்போ பார்த்து தர்மலிங்கம் வந்து அதிரடியாக அவங்க சொந்தக்காரங்க எல்லாரையும் வச்சு திட்டம் போட பார்க்குறாங்க. என்னென்னா மேடையில் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து ஒரே மேடையில் வந்து ஒரே நேரத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கிறது இது சரியாக இருக்குமா அப்படின்னு கேட்டோன்னே, ஏய் இதுக்கெல்லாம் வந்து நீ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப நான் ஏன் பேச போகிறேன்னு தர்மலிங்கம் வந்து ரத்னவேல் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் சொன்னால் எதுவும் கேட்க மாட்டேங்க, இங்கே பாருங்கள் நம்ம ஊர்லேயே வந்து ரொம்ப பெரியவங்க நம்ம அக்கா அவங்க சொல்கிறாங்க, நீ ஏன் கேளு, ரெண்டு கல்யாணம் வந்து ஒரே மேடையில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டோன்னே, நான் ரத்னவேலுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது, நான் சொன்னால் பண்ணக்கூடாது, இருந்தாலும் அவன் முடிவு தானே, நம்ம அதுக்கு மீறி நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, பார்த்துக்க அக்கா வந்து உங்ககிட்ட சொல்கிறதுக்கு பயந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றப்ப வேதநாயகி நீயாவது சொல்லலாம்ல அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு ரத்னவேல் வந்து என்ன முடிவு எடுக்கிறானோ அதுதான், அதை தவிர்த்து நான் வேறு எதுவும் பெருசாலாம் நான் யோசிக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொன்னால, ஆஹா இங்கே ஒரே மேடையில் வந்து கல்யாணம் யாருக்கு ஃபஸ்ட்டு நடக்குது என்ன நடக்குதுன்னு எல்லாமே தலையில் மாறிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முத்தையா போய் வந்து வேலனை போய் பார்க்கலாம் அப்படின்னு ஆளையே காணுமே அப்படின்னு பார்த்தா வேலன் அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவன் வந்து தண்ணி எடுத்து எழுப்பினதுக்கப்புறம் என்ன ஆச்சு அங்கே என்னடானா கல்யாணம் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ என்னடானா இப்படி அசந்து தூங்கிட்டு இருக்கே அப்படின்னு. எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரில, ரேணுகா வந்து பால் கொடுத்தா அது சாப்பிட்டு தூங்கினதுக்கப்புறம் இவ்வளோ நேரம் நான் என்ன ஆச்சுன்னே தெரில அப்படிங்கிறப்ப சரி இப்போ அதை பற்றி பேசி பிரயோஜனம் கிடையாது வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ரேணுகாவோட ஃபேமிலியில் உள்ள எல்லாரும் வந்து கார்த்திலேருந்து எல்லாம் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க, இப்போ வந்து கல்யாணத்தை வந்து தள்ளி போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இருப்பா நான் ஒன்றும் சொல்லவே இல்லையே அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மேடையில் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னுலாம் அவசியம் இல்லை, மொதல் முகூர்த்தத்தில் வந்து ஒரே நாளையில் வந்து ரெண்டு முகூர்த்தம் கூட இருக்கும்ல, காலையில் சாயந்தரம் அப்படி கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஐயா நீங்கள் சொல்லி தான் வந்து நாங்கள் வந்திருக்கோம், அதனால் எதுவும் வந்து எங்கள் பொண்ணுக்கு இன்றைக்கி கல்யாணம் நடந்தால் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க பேசிடுறாங்க. பேசுகிறப்ப வந்து வந்தது ஓசியில் தானே வந்திருக்கீங்க, கல்யாணம் பண்ணி வைக்கிறாப்புல, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் எல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. உடனே வந்து இப்படி சொன்னோன்னே, இங்கே பாருங்கய்யா எப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு தர்மலிங்கம் இதுக்கு தான் நான் உன்னை வந்து கூப்பிடவே இல்லை, நீயா வந்து விருப்பம் இல்லாமல் இந்த கல்யாணத்தில் வந்துட்டு கலாட்டா பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, யார் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறா. அவங்க உங்களுக்கு வந்து வேலனை வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வேலனுக்கு வந்து தனியாக ஒரு மண்டபம் எடுத்து கல்யாணம் பண்ணி வைங்க, அதை விட்டுட்டு நம்ம பொண்ணு கூட வந்து சரிக்கு சமமாக அதே முகூர்த்தத்தில் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதெல்லாம் வந்து எனக்கு எந்த விதத்தில் சரியாக இருக்கும்னு எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு இவங்க ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வேலன் வ வராங்க. வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் என்ன ஆச்சு வேலா, நீ இல்லாமல் வந்து பாரு ஆள் ஆளுக்கு ஒன்றும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஐயா இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோன்னே வேலன்ட்ட இப்போ யாருக்கு வந்து முதல்ல கல்யாணம் பண்ணி வைக்கணும் இந்த பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே இவ்வளோதானே விஷயம், வள்ளிக்கும் வந்து ர ரஞ்சித்துக்கும் ரெண்டு பேருக்கும் மொ மொதல் முகூர்த்தம் வர்றதில் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னோடனே ரேணுகாவோட அப்பா அம்மா வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிலாம் என் பொண்ணுக்கு வந்து இஷ்டம் இல்லாத முகூர்த்தத்தில் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். நீங்கள் ஐயா என்னை இங்கே பாருங்கள், உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதே பெருசு, பிடிக்கலன்னா வந்து நீங்கள் மண்டபத்தை விட்டு போங்க, இல்லை நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு தர்மலிங்கம் வந்து வேணும்ன்ட்டே திட்டம் போட்டு பேசுகிறத பார்த்தோன்னா இவங்களுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. கார்த்தி வந்து என்னையா ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கேன், எங்களுக்கு கௌரவம்லாம் இருக்குது, நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இவ்வளோ தூரம் வந்து நாங்கள் எங்கள் பொண்ணை வந்து அழைச்சிட்டு வந்துட்டு அமைதியாக இருக்கோம், நீங்கள் என்னடானா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? ஏய் தர்மலிங்கம் சொல்கிறேன்ல, நான் அவங்கள வந்து பேசியிருக்கேன், அதுக்காக வந்து நீ தேவையில்லாம இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு வேலா, இவங்க ஆளாளுக்கு ஒவ்வொன்றும் பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, நீ மட்டும் தான் நான் சொன்னால் கேட்ப அப்படின்னு சொல்கிறப்ப நீ முதல்ல வந்து ரேணுகா கழுத்தில் மொதல் முகூர்த்தத்தில் வந்து தாலி கட்டு, ஐயா வள்ளி அம்மாவுக்கு அப்புறம் வந்து ரெண்டாம் முகூர்த்தமா அப்படின்னு கேட்டோன்னே இங்கே பாரு அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பெருசாக வந்து ஒன்றும் கவலை கிடையாது வேலா, முதல்ல வந்து இந்த பிரச்சனை சுமூகமாக கல்யாணம் ரெண்டு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், எனக்கு தேவை வந்து நீ நான் சொன்னால் கேட்பேன்ல அப்படின்னு கேட்பேங்கய்யா அப்படின்னு சொன்னோன்னே ஏய் தட்டை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து மாலை அதுக்கப்புறம் பட்டு வேட்டி பட்டு சட்டை எல்லாத்தையும் வேலன்ட்ட கொடுத்துட்டு முதல்ல வந்து நீ ரேணுகா கழுத்தில் தாலியை கட்டு, அதுக்கடுத்து வள்ளிக்கு கல்யாணம் நடக்கட்டும், போய் முத்தையா போய் வந்து வேலனை அழைச்சிட்டு போ அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. ரூமுக்கு போனோன்னு என்னப்பா இப்படிலாம் நடந்து போச்சு, எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. வேலன் வந்து ஒரே குழப்பத்தோடு வந்து பீரோ கிட்ட வந்து கையை வச்சு இப்படி இப்படி பீரோவை வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு இங்கே பார்த்தா வந்து நல்ல வேளை ஏதோ வந்து கலாட்டா பண்ணி வந்து நல்லபடியாக நடந்து போச்சுன்னு வேதநாயகி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என்னது எல்லாத்தையும் பண்ணது நான், ஆளை வர சொல்லி நீ என்னடானா அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு. டேய் நான் நினச்சி கூட பார்க்கலடா வந்து நீ இப்படி ஒரு விஷயத்தை வந்து செய்வேன்னு அப்படின்னு. ஆனாலும் நம்ம வந்து இப்போ உறுதியாக சந்தோஷப்பட்டுறக்கூடாது. மொதல் வேலையாக வந்து முதல்ல ரேணுகா கழுத்தில் இவனை தாலி கட்ட வைக்கணும், அதுக்கப்புறம் வந்து வேலன் வந்து அவன் பாடாச்சு அந்த குடும்பமும் பாடாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப டேய் இவனை மட்டுமே வந்து க கவனமாக வச்சிடாதடா, அந்த இந்த ஜானகி வேற வந்து கிளம்பி வரேன்னு வேற சொல்லியிருக்கா, அப்படி இருக்கும்போது பெரிய சிக்கலாகிட போகுது அப்படின்னா அவள் என்ன இன்னும் நாலு பேர் கூட வரட்டும், உன் தம்பி எப்படி சமாளிப்பாங்கிறது உனக்கு சொல்லியா தெரியணும் அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ தான்டா எனக்கு பலமாக இருக்குது அப்படின்னு ரஞ்சித் நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் கல்யாணத்தை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நல்ல பட்டு வேட்டி பட்டு சட்டை கட்டிக்கிட்டு மாப்பிள்ளை மாதிரி ஜல்ல ஜம்முன்னு போ, எதுவாக இருந்தால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லையே வந்து கரெக்டாக வந்து நிற்கிறாங்க. நிற்கிறப்ப தர்மலிங்கம் வந்து ஒவ்வொருத்தரையாக ஜானகி வராளா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து ஆட்டோவில் வந்து ஜானகி வந்து செம மாதம் இறங்குறாங்க. இறங்குறப்ப வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து கல்லை தூக்கி வந்து இந்த பக்கம் வந்து போடுறாங்க. அப்போ கரெக்டாக இப்படி நவுந்துடுறாங்க ஜானகி. நவுந்தோடனே பின்னாடி போகிறவங்க யார் மேலேயும் அடிபட்டோன்னே இந்த பக்கம் கீழே விழுந்துடுறாங்க. இங்கே வந்து ஜானகி வந்து தர்மலிங்கத்தை பார்த்துட்டு அப்படி முறைக்கிறாங்க. அதோட எபிசோட அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.